என்ன என்ன முடியாது என்ன முடியாது முடியாது
நீ என்ன இப்போ வலை கட்டிட்டீங்க?
ஏங்க அங்க போகாங்க.
முடியாது முடியாது என்ன
வர வர வர
நீ நான் இன்னும் வந்து நீ ஒரு விழாமையாட்ட சிக்கிக்கிட்டு. ஆ சரி, சேர்த்து வெட்டி மடக்குண்ணே. எவ்வளோ ஓட்டையை பாருங்க வலையில்.
சொன்னாப்புல ஏற்று நீங்கள்
ஆ
பணம் கொண்டு போங்க.
கொண்டை கட்டிட்டீங்கன்னா இங்கே இருந்து அங்கே போகணும், அங்கே இருந்து எடுத்துக்கிட்டே தாங்க இருக்கணும்.
எடுத்துக்கிட்டே இருக்கணும்.
அவ்வளோ ஏட்டு ஆற்றுல கொஞ்சம் தண்ணி கிடக்கு, சிக்கு வலை கொண்டு போகிறேன், மீன் மாட்டு தானே பார்க்கலாம், போய் வலை போடுவோம், எப்படி இருக்குன்னு நிலவரம் பார்த்துக்குவோம்.
அண்ணா
நாலு மூணு கொஞ்சம் கொஞ்சம் தான் தேவலாங்க.
தம்பி
அரி வலையா சிக்கு வலையா?
சிக்கு வலை தம்பி இது.
ஆ
அது ஒரு பையன்கிட்ட கை மாற்ற வாங்கிட்டு வந்தேன் காலையில்.
நான் அரிக்கிறது இல்லையா?
அரிக்கிற வலை இல்லை இது, பொடியே எடுத்துக்கிட்டு அரிச்சா இதெல்லாம் ஓட்டக்குள்ளால போயிடும்.
அரிச்சா வருமா? ஐயா
அது சிலுவாயில் மாட்டிக்கும், எடுத்து விட்டோம்னா சின்ன சின்ன பொடி வரும்.
ஆ
அதுதான் அது மாதிரி தான் ஏட்டு பிடிச்சாப்புலையா சொன்னாப்புல இதை கொண்ட போடுங்கம்மா, ஏதாவது கிடைக்கும் குழம்புக்கு ஆகுனாப்புல, அதான் பார்க்கறதுக்கு போகிறேன் போகிறேன்.
ஆ இப்போ கட்டுறதோட சரி தான், இழுக்கிறது இல்லை.
இதை இழு போட்டு இழுக்கிறதா இல்லை, இப்படி பிரித்து விட்டுட்டு போனாலே அதில் ஒன்றரை கிடக்கிறது மாதிரி. இது நல்லா தூர்வாரி சமமாக நல்லா இருக்குல்ல ஆறு
நம்ம காய்க்கு மாட்டு
ஆ
நல்லா. ஆமாம் ஆறாவது இதான் கோர் எவ்வளோ மணல் இருந்தது, தலை விரிச்சி போ போட்டு கை பூவரிசி தலை எருக்கம் தலையில் விரிய ஒடிச்சு கொண்டு போட்டு ஆற்றுல நடந்து அந்த மில்லு கிளம்பணும்.
ஆமாம்.
இப்போ பாரு கப்பி தான் குத்துது நமக்கு ஜல்லி.
இப்போ எந்த பள்ளத்துக்கு போகணும்?
இந்த இதை அப்போ கட்டி பார்ப்போம் அப்படி.
ஆ
என்ன கண்ணு ரொம்ப சிறுசாக இருக்குண்ணா அது.
ம் இப்போ பொடி கண்ணு தம்பி, சின்ன சின்ன பொடி அவ்வளோ.
ம் பெருசாக எதிர்பார்க்க முடியாது இதில்.
பெரிய மீனெல்லாம் இதில் மாட்டாது.
ஒரு வரல் சைஸு தான்.
ஆமாம் முடிச்சந்திரா சுருக்கம் ஒரு கட்டு கட்டியிருக்காது. என்ன
கீ கட்டு ரெண்டு பிட்டா இருக்கானே.
அது என்னன்னே தெரியலையே. இதில் ரெண்டு வலையா?
அதான் அதான்
பாருங்க.
ம்
ஒரே வலை தான் ரெண்டாக கட்டியிருக்காப்புல பிரித்து.
ஓஹோ
ம்
வேண்டாம், அங்கே பிரிச்சுட்டு போ அப்படியே.
உடனே லென்த்தாக இருக்கணும் இப்போ பிரிச்சா தானே அது.
ஆ அப்படியே எடுத்து விடணும். அந்த தண்ணிக்கு போகாமலண்ணா
இந்த பார்த்துக்கிட்டே போங்க.
ஆயிரம் கால ஓட்டம் இருக்கணும், அதையும் சொல்லிட்டாப்புல.
ஆ
இதெல்லாம் டெய்லி போட்டு எது சாப்பிடணும்.
என்ன இவ்வளோ ஓட்டையிலையும் இருந்தும் மாட்டுது.
மாட்டது தப்பு கண்ணு தெரியாமல் வர்றதானே. இங்கே போ சந்திரா, இந்த பக்கம் போ.
என்ன லென்த்தாக இருக்குன்னு சுற்றி கட்டிட்டாப்லண்ணே.
ஆ ஆ இப்படி தான் பண்ணியிருக்காரு.
என்ன அதை விடுங்க, நீ இது இழுக்காதீங்க, இது கிடக்கிற கரையில் என்னை இழுத்துட்டு போங்க அங்கிட்டு.
வேறு போல ஓட்டையிலையும் இதில் வந்து தப்பிக்கிறது தான்.
ஆமா தம்பி, தாண்டுது தம்பி.
ஆ அதான் அதான்
தம்பி
குறுக்க முறுக்க போகிறது அது கிடக்கணும் தண்ணியில்.
களைச்சி விட்டு போய் மாட்டுறதானே.
வாலிங்கால் கரைக்கு போகணும். இழுக்காத இழுக்காத விட்டுரு, அப்படியே விடு. அதை வாரம் கீழே மால் இல்லை வெயிட்டுக்கு.
கீழே வெயிட்டுக்கு போடணும் கொஞ்சம், கயிறு கொஞ்சம் ஹெவியாக போடணும், கொஞ்சம்
இல்லை கயிறு பெருங்கயிற மாட்டினா அடியில் லைலாங்கயிறு இல்லை, லைலாங்கயிறில் மாட்டாது.
நைலான் கயிறு மாட்டணும்.
துணி கயிறு நூல் கயிறு இருக்குல்ல, அதில் மாட்டினா தான் ஊறி போய் கீழே போகும்.
ஆமாம்
இப்போ தான் வலை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
தம்பி கெட்ட குச்சி தாட்டுற தாண்ட வருது தம்பி.
ஆ
அது சின்ன கொஞ்சம் தாண்டும்.
வேலை பார்க்கணும் அதுக்கு ராசம்.
இதை மாட்டிட்டேன் ஒன்று.
அது கிடக்கும் எப்போ பார்க்க வர்றேன்.
என்ன? ஆ அதுதான் சூப்பர்.
அது தூக்குவார். அது மாதிரி தான் மாட்டும். அது எடுத்து விட்றப்பயே மாட்டிக்கும்.
ஆ என்ன
பாருங்க எப்படி எதுவும் கை தெரிஞ்சா இல்லை லக்கணுண்டா சீக்கிரமா.
என்ன
சின்ன கண்டக்குடி தான் இருக்கும்.
என்ன இது போறோம்,
என்ன வலிச்ச பிடிக்கிறதுக்கு?
ஆ
ஐயோ வலிச்ச மீன் பிடிக்கிறதுக்கு கரெக்டான வலைண்ணா அது.
இது போதும் போதும்டா, இது போதும் தம்பி.
இங்கே என்ன?
தம்பி இப்படி இழுத்துட்டு போனா கூட நம்மள ஏதோ
ம் மாட்டோம்.
முடியாது. சிக்கு வலையெல்லாம்
மாட்டோங்கிறாங்க. ஆ
களைச்சி விட்றது தான்
சிக்கு வலையெல்லாம் இழுத்துக்கிட்டு போகிறது இல்லை.
மாட்டோம். அங்கேருந்து உள்ளது இங்கிட்டு வரும், இங்கே உள்ளது அங்கிட்டு ஓடும். தாண்டுதுங்க, அது மாட்டாது.
இந்த கொத்தா மாட்டாது. அது வேணா கொசு வலை இருந்தால் அரிக்கலாம்.
ஆனால் அரிக்கிறது நிறைய மீன் இருக்குண்ணே.
ஆ அரிச்சா வரும் கொத்தான். பார்ப்போம், இதை பார்ப்போம்.
ஆ
இல்லைன்னா கொஞ்சம் போய் எடுத்தாலே அதை பார்க்க வேண்டியதான். கை பார்க்க வேண்டியது. ஏன்னா ரொம்ப நீளையா லென்த்து இந்த வலை. வலை கட்டியாச்சு. வலை இப்போ தான் இழுத்து விட்ருக்குறேன். எங்கே பார்த்தாலும் என்னென்னு பார்ப்போம். ஒரு பக்கத்துல இருந்து மீன் மாட்டினா தள்ளும் தம்பி வலையா எங்கிட்டு கிட்டும் தண்ணி இத்து போச்சு. இங்கிட்டு வராமல் ஓட்டம்
ஆ
ஒரு படி மாட்டிட்டு போயிட்டா அது கிடக்குமா?
கிடக்கு.
அந்த உடம்புல தான் நிறைய விழுவுனாப்புல.
ஆ
ஒரு கண்ட கொஞ்சம் மாட்டிருக்கு.
வரண்ணா ஃபஸ்ட்டு மீனாண்ணா.
ரெண்டு மாட்டிருக்கு தம்பி.
ஆ
சந்திரா பெரிய மீன் ஒன்று மாட்டிக்கிட்டு சந்திரா. அதை பாரு.
அவ்வளோதான், குழம்பு வச்ச மாதிரி தான்.
பா இதை போய் அண்ணன் கூட எடுத்தா.
இது காட்டு.
எடுத்துட்டு வரவா?
வேறு தம்பி எவ்வளோ பறிச்சு மாட்டியிருக்குன்னு.
ஆ
களைச்சி விட்டுனாங்க நான் கொஞ்சம் டிப்பம்மா.
ம்
ஆ இந்த ஒன்று மாட்டிருக்கு பாரு.
தம்பி இந்த ரெண்டு மூணு தான் போகிற தம்பி, நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ போட்டோம் போட்டோம்.
ம் வலிச்சா மாட்டிருக்கு தம்பி.
ஆமாம், இதுதான் நான் ஆப்ரேஷன் பண்ணி வச்சுருக்கேன்.
ரெண்டு இந்த ஒன்று
ஆ பரவாயில்ல, சின்ன சின்ன மீனை மாட்டுதுண்ணே அது.
சின்ன பொடி. அது கண்ணு அது மாதிரி தானே இது.
ம் ரெண்டு.
ஆ வா வா சந்திரா.
ஆ சூப்பர். நான் சொன்னது கரெக்டு தானே வேணும்.
ஆ சந்திரா உனக்கு சட்டி நாரிரும்னு நினைக்கிறேன்.
தட்டி நாரிரும்
ஆமாம், அந்த அதில் கொண்டு விட்டா எடுத்து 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 விட விட நீங்கள் எடுத்துக்கிட்டே தாங்க இருக்கணும்.
ஆ பெருசில் கட்டலாம்.
நம்மள ஏட்டு காலையில்
ஆ சொன்னா அதுதான் அதுதான்.
பார்த்தீங்களா? ஆ
நூறு கிராம் இருந்தால் போதும். இதெல்லாம் நம்ம பா சுருட்ட கட்ட முடியாது, ஒன்றும் போக முடியாது.
இன்னும் களைச்சி விடலை, இப்போ தானே போட்டுட்டு போனோம்.
இந்த பாரு
இந்த ஒரு கீழே.
இந்த ஊர்
ஏ சூப்பர் மீனாக இருக்குண்ணே அது. இந்த மாதிரி பத்து மீன் வந்துச்சுன்னா போதுமா குழம்பு.
போகிறோம்.
ம் இப்படி பிடி சந்திரா.
நிறைய போட்டு ஆக்க வேண்டியதில்லை தம்பி, கொஞ்சமாக போட்டு ஆக்கினா அது ஒரு டேஸ்ட்டு தான்.
ஆ
ம்
சம்பத்து சின்ன பிள்ளையில ஒரு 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 குட்டை ஒன்று கிடந்துச்சு அங்கே அந்த உங்கள் வீட்டுக்கிட்ட. ஏம்மா இது ஒரு உருண்டை சோறு திங்கமாலாமா அந்த மீனை வச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவான். இறச்சி பிடிச்சவங்கனாக்கா இந்த கெண்டை கொஞ்சம்
ம்
ம்
தான் உனக்கு
நடக்கிறப்பயே அது போயிரும் தம்பி தண்ணியில்.
பாருங்கண்ணே, எல்லாம் சாணி பொடியா இது பேர்?
பாருங்க.
ஆ
சாணி கண்டன்னு சொல்லுவாங்க, கண்டபடிம்பாங்க.
சாணி கண்டை.
இந்த இருக்குண்ணா.
இந்த ஒன்று மாட்டிருக்கு.
எல்லாம் ஒரே சைஸாக மாட்டுது எப்படின்னா அதுதான் மாட்டுது.
எல்லாம் இப்போ இது மாதிரி தான் கிடக்கு.
அது கீழே உள்ளதெல்லாம் சுற்றி உள்ளே மாட்டி ஓடிடுது, சின்னதும் ஓடி போயிடும்.
அதுக்கு பெருசெல்லாம் ஓ மாட்ட முடியாது. சின்ன இந்த கண் இருக்கிறதுக்கு லக்கணோண்டு இதனால இவ்வளோ வச்சு தான் இருக்கும். இப்போ பரவாயில்ல, அன்றைக்கி ஒரு வேட்டை தான்.
ம்
மீனெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ம்
நான் அறிவலை நினச்சிக்கிட்டேன். இது எப்போ இவ்வளோ வளர்னு தெரியலண்ணா. இங்கே என்ன இவ்வளோ ஓட்டம் இருக்குது.
இல்லை இல்லை, இதுக்கு இங்கிட்டு தான் தனியாக கட்டியிருந்துருக்கா தம்பி, ரொம்ப கிழிச்சேன்னு.
வாட்டையா இருக்கு.
ம் ம்
இதுல ஏதாவது கட்டுப்பட்ட காது போட்ட மாட்டணும்.
இந்த மாட்டுது கிடக்குண்ணா. ரெண்டு,
இல்லை ரெண்டு மாட்டி இருக்கு.
இங்க போனது போகுது.
ஆ மூணு.
எப்படி புருட்டி மாதிரி மாட்டி இருக்கு பாருங்க.
அதான் அதான் இப்போ நம்ம இதெல்லாம் வந்து துணி போட்டால் ஒட்டிக்கிறது அவ்வளோ சீக்கிரம் கஷ்டம் தானே.
ம்
இந்த இந்த அந்த ஒன்று மாட்டி இருக்கு அங்கண்ணே.
ம் நான் சொன்னது கரெக்டு தானே? நீங்கள் மாடு எடுக்க எடுக்க ஆ
எடுக்க அதை சொன்னாப்ல ஏட்டு நீங்கள் கொண்டை கட்டிட்டீங்கன்னா
பணம் வண்டி கொண்டு
எடுத்துக்கிட்டே இருக்கணும்.
இங்கே இருந்து அங்கே போகணும், அங்கே இருந்து எடுத்துக்கிட்டே தாங்க இருக்கணும். அவ்வளோ ஏட்டு
ஆ எந்த போலீஸ் ஏட்டாண்ணா?
நம்ம போலீஸ் ஏட்டு இல்லை, நம்ம சும்மா மோகன்ராஜ் பேர் மோகனசுந்தரம் கூப்பிடுறது ஏட்டு ஏட்டுன்னு.
ஆ இந்த இருக்குண்ணா, இந்த இருக்குண்ணா.
மாமா பையன் தானே. ஆ
ஏன்னா ரெண்டு மூணுண்ணா.
ஏ கழுத்தி ஆறா இது
ஏண்ணா
அதே மாதிரி நறுவை போட்டு ஒன்று மாதிரி
நறுவப்பட்டி
ஏ காட்டுண்ணே.
இருக்காங்க.
ஐயோ இது வருதாண்ணே
தேவலாம் தேவம்
மாட்டு மாட்டு மாதிரி சொன்னாங்க. இதில் கெளுத்தி,
கெளுத்தி.
தேவன் தம்பி. இந்த வலை போகிறோம்.
ஆ ஆ
இந்த பாருங்க, இந்த இந்த முட்டத்தை பாருங்க, அங்கே கழுத்தி இருக்குங்க.
இல்லை இல்லை இல்லை
அது கெளுத்தி இல்லை, கெளுத்தி இந்த மாட்டி இருக்கு.
அறுவை.
தாண்டுமே இது
அண்ணா சிக்கு வலை ஆற்றுல போட்டால் பிடிக்காம இருக்காண்ணே.
ஒரு நெடுவோ போட்டால் கூட ஒரு குழம்புக்கு
ம் அந்த பாரு
ஆ வாங்கிடலாம், ஒரு வலை விடுங்க.
வாங்க வேண்டியதில்லை. வாங்குங்க,
முத்துப்பட்டை போனால் வலையோட வந்துடுவோம் தம்பி ஒரு அன்னைக்கு.
ம்
ஓட்ட வலையா இருந்தாலும் இங்கே தம்பி நிறைய மாட்டியிருக்கேன் என்ன கேட்டால்.
ம் இல்லைண்ணா அந்த பக்கம் பெருசில் போய் குறுக்க கிராஸ் பண்ண போட்டோம்னு வச்சுக்க அப்படியே அடித்து தட்டிடலாம்.
இன்னும் நிறைய இருக்கு போய்.
இல்லை
பரவாயில்ல, தூண்டியில் போட்டு பிடிக்காததுக்கு பதிலாக
ஆ இது சோழி இல்லை.
இங்கிட்டெல்லாம் வலை வீணாக போயிட்டு
இங்கிட்டு பார்க்க வேண்டியது இல்லைண்ணா. இந்த இருக்குண்ணா. இதுண்ணா கோழி குருட்டாக இருந்தாலும்
எங்க
குளம் எங்கே இங்கே தான் ரெண்டு மாட்டி இருக்கு.
ஏன்னோ இங்கே இருண்ணா ஒன்றுமே
கோழி
இந்த
மூணுண்ணா.
குருடாதாங்க.
ஒரு சிலாப்பி குஞ்சு குழம்பு ருசியாக இருக்குங்கிற மாதிரி.
கோழி குருடாக இருந்தாலும் அந்த மாதிரி இப்போ வலை ஓட்டையாக இருந்தாலும் மாட்டுது பாருங்க. எத்தனை
ம்
ஆமாம் ஆமாம்,
ஆ இங்கே இருங்க, இங்கே ஒரு மீன். ஏ ரெண்டுண்ணா.
எங்க எங்கனே வா.
இங்கே பாரு கீழே மேலே.
அதோட போடுங்கங்க.
அது சரி.
அதை போய் சுற்றிட்டு வந்துடுறீங்களா?
எதை
எது கடைக்கட்டனே
அத இன்னும் கிடக்கணுமா?
போரு.
அங்கேருந்து பார்த்துக்கிட்டு வந்துடுவோம்.
நம்ம? ஆ இல்லைண்ணா, இது வந்து நான் இப்படி போட்டு நான் கிராஸ் பண்ணி இதை மீனை ஓடாமல் இருக்கிறது மாதிரி
ம் இந்த வாரம் நூறு சந்திரா
கிராஸ் பண்ணி இப்படி போ இப்படி மடக்கி போடு.
குறுக்க போடுவோம். இப்போ மறு ரவுண்டு அங்கேருந்து விடுவோமா பார்த்துட்டு
ம்
ஒரு ரவுண்டு வந்தான், இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் பாருங்க.
இப்போ அடுத்த ரவுண்டு பார்ப்போம்.
வாங்க போய் பார்ப்போம்.
அந்த மட்டியில் காலை காலி பண்ணி பயமா இருக்கு.
அதுதான் இப்போ சங்கடமா இருக்கு.
ஆ சூப்பர்.
சந்திரா ரெண்டு
ரெண்டு
சும்மா தொத்திக்கிட்டு தான் இருக்குல்ல.
எல்லாச்சி எனக்கு கொஞ்சம் குழம்பு கொடுத்துரு எல்லாச்சி.
அவருக்கு தான் சந்திரா நாட்டு மீனை பிடிக்கும்.
இந்தா
உருட்டி
அது கூட வேண்டாம்
இந்த மாட்டிக்கிட்டேன் இங்கே ஒன்று. ஆ
தம்பி, ஒன்றா தம்பி
இங்கே மாட்டிருக்கேன், லைனாக மாட்டிருக்கேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்துடுறான் ஒரு பக்கத்துலேருந்து.
என்ன ரெண்டு கயிறு என்ன போட்டிருக்கு அப்படி?
கீழே
மேலே ரெண்டு கயிறாக இருக்காங்கிறேன்.
மேலே வீணாக போச்சு இந்த கயிறு. அதுக்கு இடம் சேர்த்துருக்காப்புல.
இது எங்கேயோ வாங்கியிருக்காரா இல்லை பழசு வாங்கியிருக்காரா தெரியல, புதுசு.
தெரியல, எங்கேயோ கொண்டு வந்துடுவோம் தம்பி.
எங்கேயோ கொண்டு வந்திருக்காரு. நம்ம கொண்டு வந்தது தான், அப்புறம் எங்கேருந்து வாங்கினது?
ஆ
நம்ம அதிராமணத்தில் பொறுக்கிட்டு வந்ததும் கூடு கட்டுறது பூரா பொறுக்கிட்டு வந்து வச்சது பூரா கேட்டு தானே
நம்மள கொண்டாந்து கொடுத்தோம்னா கொடுத்தோம்னா
ஓஹோ.
வச்சிருக்காரு.
ஆ அது சூப்பர் பொடிண்ணா.
இந்த பரம்பி இங்கே ஒரு
ம்
இந்த மாதிரி ஒரு இருபது இருந்துச்சுன்னா போதும் ஒரு குழம்பு.
நல்லபடியாக கிடக்கு.
போகிறோம். இதே இப்போ வெங்காயம் தட்டி போட்டு வைங்க, அது ஒரு டேஸ்ட்டு தான்.
ம் ம்
மாங்காய் வச்சுருக்காங்களா அண்ணி இதுக்காகவே?
மாங்காய் இருக்குது.
சரி சரி,
அரை மணி நேரத்துக்கு இருந்தால் கூட அப்படியே ஒருத்தன் வாங்கிட்டு போட்டால் கூட அழிஞ்சு போடாம வீட்டுக்கு எடுத்துட்டு போகிறதோட.
நல்லா பெரும்படியாக தம்பி இருக்கு.
சூப்பராக இருக்குண்ணா.
இல்லை கொண்டா கொண்டா சந்திரா.
மாட்டலை அது.
மாற்றலாம் அது லேசாக தொத்தி வச்சுக்கிட்டு
ஆனால் இந்த வலை கண்டிப்பாக வாங்கி தானே ஆகணும்.
நீங்கள் வாங்குங்க.
வாங்கிட்டு வரும் வாங்கிட்டு வரும்.
கிளியாதான் வளையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
சூப்பராக மாட்டோம்.
ஆ அம்பிடும். இந்த மாதிரி உழுவ நல்லா பெரிய பொடி அந்த பொடி.
என்ன சந்திரா உழுவ குட்டி
ஏன்னா இது என்ன மீன் அது?
உழுவ தம்பி.
சில்வர் மீன் மாதிரி இருக்க.
ம் ம்
வெறும் சதை தம்பி இருக்கும். இதில் ஒரே ஒரு முழு தான் நடுப்புற இருக்கிறது.
ம்
நல்லாயிருக்கும்.
மாட்டுறதெல்லாம் சரி, எடுக்கிறதான் சிரமம்.
எடுக்கிறது தான் சிரமமாக இருக்கும். இருக்கு பார்த்து வர.
இதில் எடுக்கிறப்ப வளையங்களையும்ல
வளையும் கிளியும் கிளியும்.
ம் இந்த இந்த ஒரு மீன் இருக்குது.
ஒரு பக்கம் போட்டான் கொஞ்சம் பிடிச்சா மீன், இப்போ அடுத்த பக்கம் போகிறப்போ அங்கே போய் பார்ப்போம். இந்த தண்ணி இல்லை தம்பி அதிகமாக இதில் தண்ணி இருக்கணும்.
தண்ணி இருக்கணும்.
தண்ணி இருந்துச்சுன்னா பார்க்கலாம். தண்ணி இல்லை.
இந்த பக்கம்லாம் மத்தி இருக்காது. பார்ப்போம்.
என்ன இல்லையா?
ஒரு கெண்டை குஞ்சு இதில் மோடா தெரியுது. கெண்டை குஞ்சு ஒன்று கொத்தான மிச்சம் இல்லை. வாயா, நான் அந்த குட்டைக்கு போய் அந்த அங்கன போய் போட்டு பார்த்தேன்.
நான் மாட்டிருக்கோண்ணா.
ஏ அங்கே மாட்டி இருந்துச்சு வர்ற பையன்.
ஆ
அந்த அவள ரெண்டு மாட்டி இருக்கா, அந்த அங்கன ஒன்று இருக்குது.
மூணு அங்கிட்டு மூணு நாலு இருக்குது இதுக்குள்ளே.
இருக்கட்டும் பார்ப்போம். ஒரு எத்த கிடக்கட்டும். எது தம்பி அது?
ம்
உண்டா?
இன்னைக்கு இந்த முடிச்ச மீன் இந்த முகம் முடிச்ச முகம் சரியில்லை.
ஓ நீ முடிச்ச முகம் சரியில்லை இன்னைக்கு. உனக்கு ஆயுசு கட்டி இல்லை, உனக்கு ஆயுசு க கம்மி. இதோட முடிச்சிட்டு என்னோட ஆயுசு உனக்கு. வா,
ம் கெட்ட கெட்டில் வருது. இது வேறு வந்துக்கிட்டு இருக்கு இப்போ.
அருவமான தண்ணியெல்லாம் வரட்டும் வரட்டும் வரட்டும்.
இருக்கட்டும் வாங்க. அது நாலு பேரும் வேணாம்டா, நாலு
அது போயிட்டேன். அதுக்கு விதி முடிஞ்சு நல்லா ஏன்னா ஆ
ஆ நீ சொன்னீன்னா
ஏற்கனவே போயிட்டுங்க. அப்போ பார்த்ததுக்குள்ள
அதுதான்
அதுக்கு ஆயுசு அதுக்கு
உட
அதுக்கு
ஆயுசு கட்டி
உடதர்றாவா என்ன உடனே ஒரு மீனா உடனே
அது ஆயுசு கட்டி அதுக்கு.
இல்லைண்ணே அது நம்ம சொல்லி ஒரு மீன் விட்டோம்னு வச்சுக்கிறேன் பொழைச்சி போட்டுன்னு விட்றது தான். கீழே படியிலண்ணா வலை வெயிட்டு பத்தலை.
ம்
போயிட்டு அப்படியே தரையோட கண்டா தானே போய் கீழே போகிற மீனும் அதான்
ம்
மிதக்கும்.
நடக்கும். அதில் எப்படி இது பண்ண முடியுது? அதுக்கு தான் நான் போட்டுருக்காங்க.
இன்னொரு மாட்டிருக்கண்ணே. அண்ணா ஒரு ஆள் வருது பாருக்குப்போ, ஒரு ஆள்.
ஆ இப்போ ஒரு ஆள் அருவமான தண்ணி கிண்ணியெல்லாம் கொண்டு வரது தம்பி.
ஆ
நம்ம மீன் நிறைய பிடிக்கிறோம்னு புதுசாக ஒரு ஆள் வந்து பாரு.
அண்ணே எதை மாட்டிருக்கா?
தம்பி இங்கே பாருங்க. ஆ மாட்டிக்கிது தம்பி, கொக்கு மீன் ஒன்று போட்டு தம்பி, கொக்கு மீன்
கொக்கு மீனா? அதுங்க
இங்கே பாருங்க.
பயங்கரமாக இருக்கு.
ம்
மூக்கு நீளமாக இருக்குமாண்ணே?
ம் இந்த இருக்கு பாருங்க முக்கு.
ம் எடுங்க. ம்
இப்போதான் நான் வீட்லேருந்து வர்றேன். அக்காவும் அத்தானும் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோதுங்கக்கா பிடிச்சி வச்சிருங்க?
இங்கே பாருங்க, நல்லா கண்டபடியாக முடிஞ்சுதாங்க.
அங்கதான் நிறையா முட்டிச்சு, இங்கெல்லாம் அம்புடல.
வலை தான் என்னமோ எதுக்கு அதுக்கு வச்சுக்கிறீங்க, ஆனா மீனை காணுமே எப்படி?
என்னன்றது ஏற்றம் அப்படிதான் போயிடுச்சு.
ஆ அத்தா, வலை
ம்
ஆ
தான் லென்த் அதிகமா இருக்கு, மீன் அண்ணா கூடையில காணுமே எப்படி?
தம்பி இல்லை பிடிச்சிட்டேன்.
ஆ என்னண்ணா என்ன எட்டாம் அண்ணா கூட.
வலையிலே மாட்டல, அது மேலே வந்து
இது மாதிரி கட்டணும் ஆனந்தி, அட்டி கிடக்குல பயமா இருக்குல்ல.
ஆ நல்லா அண்ணா காட்டு. ஆ ஆ ஆ மேலே கிடந்திருக்கு, தாவி இருக்கு.
வலையில மாட்டல மீது சின்ன கண்ணால மேலே வந்து அப்படியே மேலே வந்து பரண்டிச்சு அப்படியே மாட்டிக்கிட்டு.
ரைட்,
இந்தாம்மா இப்போ திறமையை பாப்பா, கதங்கச்சி திறமையோட
எங்க
இந்த இருக்குப்பா,
இந்த ஒரு கண்ட கொஞ்சம்
வச்சிருக்கிறீங்க என்னத்த வலை இப்படி இருக்கு?
நான் தான் எடுத்துன்னு வந்து வலைதான்.
ஏட்டுக்கிட்ட தானே கை மாத்த வாங்கிட்டு வந்தோம்.
இந்த இருக்கு பாரு. அது எடுது ஒன்று ஒன்றா மாட்டுறதுலாம்.
இந்த
ஏ பெருசு.
குடி டக்குன்னு நான் விட்டுட்டு
ஏ எப்படி புடி.
இல்ல இல்ல,
விட்டுட்டியா?
ஆ
பாருங்க, இந்த ஒரு கெண்டபடிய பாருங்க.
என்ன மாட்டலண்ணா, அது சும்மா நிற்கிது.
மாட்டல
மாட்டாத அது வலையில
உனக்கு
பாருங்க, வலையும் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ
வலையெல்லாம் கிளியரா இருக்கும்.
சரியான சரியான ஓட்டையா இருக்கு வலையெல்லாம்.
அதே மாதிரி மீனை தம்பி
ஏதோ ஒரு சட்டி ஓட்டா இருந்தாலும் புதுக்கட்டை வந்து பாரு ஆனந்தி.
ஆ
ஏதோ போய் கேட்டவொடனே இல்லைன்னு சொல்லலை, எப்படி சொன்னாம்ல ஆயிரம் ஓட்டம் இருக்கும்ப்பா. திரும்ப வேணாம்ல
இன்னைக்கு விளையாட வருவோம் இன்னைக்கு.
ஆ
அதெல்லாம் போட்டோம். இந்த பதினாறு ரூபாய் வாங்க போகிறோம்.
வர போகிற மாதிரி இதை பார்த்துட்டோம்னா போட்டு கலக்கி கலக்கி
இந்த பழத்தை விட்டீங்கன்னா அதில் உடம்பு இருக்கும் இருக்குங்களப்பா.
ம்
ஏன்னா இப்போ இந்த பள்ளத்தை ஏறிக்கலண்ணா.
பொழுதோட இதில் வந்துட்டு தம்பி.
இங்கே ஒருத்தர் தம்பி பொழுதோட
அதான் அதான்
இந்த சந்திரா இந்த ரெண்டு
என்ன தனிக்கு தானேண்ணோ எது வருதுண்ணே.
ம்
வாங்குறேன்னா காட்டுக்கு ஒன்று போட்டு போடலாம்.
இந்த ஒரு பொடி
சின்ன வலையா இருந்தால் நம்ம கட்டி விடலாம்.
ஏன் ஓ இதை போட்டு விட்டு நல்லா எடுக்கிறேன் பாரு.
பெரும் வலையா இருக்கு. சரி எடுக்கிறீங்களா தம்பி?
ம் அதை எடு.
ம்
இந்த இருக்கு பாரு எனக்கு.
ஆமாம்.
ம் உனக்கு ஒன்றும் ஒரு பெரிய மீன் மாட்டி இருக்கு. இல்லை எனக்கும் ரெண்டு பெரிய மீன் மாட்டி இருக்கு அது மாதிரி.
இங்க இருங்க, இந்தாங்க இந்தா
ம் இந்தா இந்த இந்தா இதை புடி.
இந்த ஆள பாருங்க.
இந்தாக்கா.
நாலஞ்சு இருக்கு மீங்கண்ணே.
ஆ மூளை இல்லைண்ணா அது.
இந்த மூலையில் வந்து கலைக்கும்னே ஓடுறதுக்கு வந்தவங்களாம் மாட்டிக்கிட்டாங்க.
ஆ ஆஹா
ஆனந்தி வா எடு. பாப்பா ஆசை யாரும் எடுக்கட்டும் ஆனந்தி.
பாருங்க மீனை பாருங்க, ஒரு ஒரு மீன் அரை கிலோ இருக்குமாங்க தான்.
ம் கூட இருக்கும் ஆனந்தி.
ம்
பார்த்து அருவாமனைக்கே கருக்கு விடணும் போய் கொல்லுப்பற்ற இல்லை.
எத்தனை கிலோ சொல்லி விடுதா?
நான் அருவாமனை எடுத்துக்கிட்டு வர வந்துட்டோம்.
அரை கிலோ இருக்குமான்னு.
அப்புறம் என்ன
அருவாமனை அண்ணன் கூட சரி மீன் நிறைய பிடிச்சிருப்பீங்களாட்டா இருக்கு.
சாமின்னு மாட்டுனுச்சு, நீ வரேன்னு சொன்னவொடனே போயிட்டு
ம்
ரெண்டு மீனும் நல்லா பெரிய கண்டுபிடி.
இந்த வலையில வந்து மாட்டுனுச்சுன்னா வலைக்கு தான் அதிர்ஷ்டம். வலைய பார்த்தா சிரிப்பா தான் இருக்கு.
ஏதோ குழம்புக்கு ஒரு குழம்பு குடிச்சா பத்தாதா?
வலைய பார்த்து உனக்கு சிரிப்பா இருக்கு. இதே வந்து பாரு
இதுவே ரெண்டு மூணு கண்டபடி பெய்யுது. ரெண்டு மணி மாதிரி ஓடிடுது.
கரைக்கு போக மாட்டேங்குது, மேல கிடக்குது.
மேலே கிடக்குல்ல.
இந்த தரையில போனுச்சுன்னாக்கா இந்த மீன் நிறைய தான் வரும், தரைக்கு போக மாட்டேங்குது.
ஆ
இந்த வலையோட அகலமே விடாது என்னங்கத்தா?
இவ்வளவுதான்.
எல்லாம் அருமை.
மாட்டுறதுதான் நம்மளுக்கு அதிர்ஷ்டம்.
எவ்வளோ ஓட்டையை பாருங்க வலையில்.
பாருங்க சிலேப்பியை பாருங்க. இதெல்லாம் ஒரு நேரம் பிடிச்சி கீழே விட்ட நேரம் போக இப்போ இதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம், மீன் கிடைக்காம.
இதெல்லாம் இப்போ நம்ம குடிக்கிற நிலைமைக்கு வந்துட்டு
ஆமாம் ஆமாம். இந்த இடத்துல ஒரு மீன் அடிச்சுக்கிட்டே பார்க்கலாம் மாட்டியிருக்கான்னு வலையில.
அது போயிருக்கும் ஆனந்தி. இது தெரிச்சு வந்து
மீனுக்கு அதிர்ஷ்டம்
வலை சரியில்லை ஆனந்தி.
அது மோதிட்டு
தெரிச்சு போயிட்டு
ஆ மோதி இப்படி எதுக்கு எதுக்கு போயிட்டு
மோதிட்டு எஸ்கேப்பு. தலை உள்ளே போகலன்னா
அங்கதான் வெயிட்டுக்கு கல்லை கட்டி விடணும்.
ஆனந்தி அமுக்குது, அமுக்கி விடுது.
கல்லை கட்டி விட்டோம்னா கீழே தரையில கிடக்குங்கக்கா.
கொக்கு.
கொக்கா அவங்க போனாங்கன்னா மாட்டிக்குவாங்க. பல்லு பல்லுல இருக்கும் ரொம்ப மாதிரி இது மாட்டிக்கிடும்.
ஆ
என்ன கடலை கடந்தா அந்த முரலு
இந்த ஒரு மீன் சன்ன மீன் வருது.
ஆடு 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 களைச்சி விடு.
இருக்கிறடா மாட்டிக்கு போயிருக்கணும்.
மத்தியானத்தில் வருவோம் நாளைக்கு. எங்கே
என்ன இறக்கியா விட்டாங்க கீழே.
கீழே விடணும் வலைய, அப்பதான்
எங்க இருந்தே?
இந்தா வச்சிருக்கிறேன் கையில.
என்ன மீன்? ஏ பெரிய மீன் தானே?
ரெண்டு
காட்டு.
பாருங்க, இந்த அளவுனா இந்த அளவு பெரிய கண்டுபிடி போல.
ம் ம்
மாட்டிருக்கா சிக்கியிருக்கான்னு தெரியும்.
போயிட்டு அடிச்சுக்கிட்டு. ஆனால் வ நீ சொல்கிறது மாதிரி கீழே கிடக்கணும் ஆனந்தி வலை.
தலை உள்ளே போனதானே, இல்லை மோதிட்டு ஓடிடுனே, தாண்டிடும்.
ம் அதான்.
வெயிட் இல்லாம மேலே தூக்கிட்டு
ம் கீழே விடு காலையில் வரையும்.
கொஞ்சம் வலையை பிச்சை கொண்டு வந்தேன் என்ன பாருங்க, எத்தனை கண்டுபிடிய பாருங்க.
பிடிங்க பிடிங்க பிடிங்க. சட்டி நார்னுச்சு இன்னைக்கு.
சந்திரா
இங்கே இருக்கிறதா இங்கிட்டு வரதா
நல்ல மீனாக இருக்குண்ணா. இந்த மாதிரி மீன் மாட்டேனே.
என்ன பண்ணுறது?
வேண்டாம் வேண்டாம்.
இப்போ இவ்வளோ நேரம் நீங்க பிடிச்சிங்களா?
ஆ வந்துச்சா எங்காச்சும் ஆனந்தி வந்தானே வந்துருக்குங்க.
பாருங்க, இவ்வளோ நேரம் வளைஞ்சு வளைஞ்சு சுத்தி சுத்தி பார்த்தீங்களா இந்த மாதிரி பெரிய மீனெல்லாம் வந்துச்சா?
என்ன யாரா இருக்கு முடியுமா? நீ என்ன இப்போ வலை கட்டி
என்ன இந்த என்ன என்ன முடியும் என்ன முடியாது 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 வேணா
வர வர வர
நீ நான் இன்னும் வந்து நீ ஒரு விழா மீனாட்டா சிக்கிக்கிட்டு. ஆ சரி சேர்த்து வெட்டி மடக்குண்ணே.
கொக்கு மீன்
கொக்கா. ஐயோ
இவ்வளோ தடி அடிச்சிருக்கேன். கலச்சியத்தில் இது ராவ ராக்கெட் மாதிரி பறக்கும். ஏண்டா
காட்டுண்ணே பெரிய.
ரெண்டு
இதே மரலும்பி கடல் மரலுன்னு சொல்றோம்ல, மரலு தான் இது தண்ணி இதில் கிடக்குது.
ஐயோ ஆ முரல் தானே அது. காட்டுங்கண்ணே. ரெண்டு மீன் முரல் நான் அதான் தான் நான் பெரிய மீன் மாதிரி தெரிஞ்சு கெண்டை மீன் நினைஞ்சது.
பிராமி நான் பெருசு கண்டபடி அதை விடு. அங்கே பாரு கிடக்கு.
என்ன இந்த அடி அடிக்குதானே?
பல்லுலாம் அது ராக்கெட் மாதிரி. அப்படி
களைச்சனா தான் ரொம்ப இருக்குதுங்காச்சி. இப்போ தானே வந்தாங்க அண்ணன். அங்கே மீன் நம்படல போக பாருங்க, எப்படி பார்த்தா கண்டுபிடி.
ம்
அங்கே இருங்க, களைச்சி விட்டா தான் பிடும்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம். மோதனம்ல வந்து
இன்னொரு வாட்டி களைச்சி விடுவோமா? அப்புறம் எடுப்போம்.
ம் இப்போ மீன் நேரம் நிற்கிது நீல களைச்சி விட்டா தான் த மீனுக்கிட்ட வரும்.
நிற்கிது. ம்
என்ன ஒரு குழம்பு வந்துரும் இருக்க, தாண்டி இரும்பு இருக்க, யோகா
ம்
வரட்டும் வரட்டும்.
இருக்கோ.
ஆனந்தி வந்தானே ஞாபகம் இருக்குங்க.
ம் ஆள் இருக்கணும்னே அதுக்கு அந்த ஆள்
ம் இங்கே முடக்குங்க நான் கட்டணும்.
அன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு கொஞ்சம் தூங்குவோன்னு பார்த்தேன்.
யார் விட்டா உடனே ஆனந்தியா
பாருங்க, களைச்சி விட்டு பாருங்க, இந்த ஓட்ட வலையிலேயே வந்து மீன் மாட்டுதுன்னா எங்களுக்கு தான் அதிர்ஷ்டம்.
இங்கே பாரு எத்தனை இருக்கு பாரு ஒரே இடத்துல.
வளர்த்திட்டு வந்தோம்னா வரம்பி
ஏண்ணா ம்
இல்லை கண்ணு தெரியாத பொட்டையாக இருக்கும் இருக்கு மாட்டிக்கிட்டு.
ம்
சரியா
நல்லா வலையா மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுங்க,
ம்
எடுத்து மாலாது
எடுத்து மாளாது மீனும்.
அதான் இன்னைக்கு வாங்க போகிறாங்களா
ம் எங்க அப்பா என்ன பண்ணுவாங்க, மீன் நிறைய மாட்டுனுச்சுன்னா நைட்டு போய் சாயந்தரமா போய் கட்டிட்டு வந்துருவாங்கல்ல. மீன் நிறைய மாட்டுனுச்சுன்னா வலையோட சேர்த்து சுருட்டிக்கிட்டு வந்துடுறது.
வீட்டுக்கு.
வீட்டில் வந்து ஆயிடுது, அங்கே எடுக்க முடியாது.
ம் வீட்டுல வந்து நாங்க போட்டு எடுப்போம்.
ஆனந்தி எடு, நிறைய இருக்கு வா ஆனந்தி.
ஆனந்தே
இந்த வர வர செதில் காலை வச்சு
இங்கே பாரு, இங்கே பாரு.
ம் நல்லா ஏறிட்டுனா அந்த களைச்சி நல்லா கரெக்டில் ஏறிட்டு களைச்சி விட்டு.
ம்
இந்த அளவுக்கு மீன் பிடிச்சிருக்கிறோம் அந்த கிழிஞ்ச வலையிலேயே. இந்த மீனை பாருங்க, எவ்வளோ பெரிய மீனாக இருக்கு பாருங்க. ரெண்டு கிலோ இருக்குமாங்க.
ம்
முறால் மீன் இருக்கு, கொத்து மீன்.
ம்
இதுல பிளாலே இல்லை ஏங்கதா.
ம் நம்ம கிட்ட ஆள் இருக்காது ஆனந்தி, அப்படியே
இந்த மீன்ல ஒரே முள்ளு தான் இருக்க மாட்டா இருக்கு, பாக்கி எல்லாம் சதை தான்.
வேறு அப்படியே சேத ஆனந்தி. இதில் இருக்கிறது பூரா ஆள் இல்லாத மீன் இல்லது, அப்படியே சதையாக இருக்கும்.
ம்
ஆஹா போட்டு வாங்க, அடுத்தது பார்ப்போம்.
நைட்டுக்கு அருவா எடுத்துக்கிட்டு வந்தா மீன் வெட்டுவாங்கன்னு சொல்றாங்களே, அது உண்மையாங்கக்கா?
என்ன அது உண்மையான அது?
நறுவ பொடிவா அந்த கரை ஓரத்தில் வந்து கிடக்கும், அடுக்கு அடுக்குன்னு கடிச்சிக்கிட்டு எட்டலாம்
ஆ
ஆ
கிடக்கும். அது நறுவ பொடி
மாட்டை வேணும் கவலை பிடிக்கிறோம், மாட்டு இருந்துச்சுன்னா எடுக்கிறதுக்கு சங்கடமா இருக்குவாங்க, எடுக்கிறதுக்கு சங்கடமா இருக்கு.
எடுக்கிறதுன்னு கவலையாக இருக்குது. இங்கே வர்ற
எப்படி
அந்த போயிட்டு ஒரு மீன்
இதுல மாட்டி
ஆஹா, பெரிய மீனா?
மாட்டியா போகுது தங்கச்சிங்கிறேன்னா
மாட்டி சின்ன மீனுங்க,
சின்ன மீனா பெரிய மீனா?
சின்ன மீன் தான், மாட்டியா தான் போகுது. அதுக்கு தான் எடுக்கிறதில்ல தங்கத்துக்கு.
அது சரியா மாட்டல, கண்ணு வந்து ரொம்ப சிறுசா இருக்கையே.
பாருங்க, அவன் சிக்கோலை போட வந்தான். சிக்கோலை போட்டு மீன் இந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோம். ரெண்டு கிலோ இருக்கும் பிடிச்சிருக்கோம். ரெண்டு வீட்டுக்கு குழம்பு வைக்கலாம் அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோம். இப்போ பிடிச்சிட்டு இப்போ கிளம்பிட்டோம்.
நாட்டு மீன் வந்து குழம்போட வாடையே நம்ம அதை ஊற்றிக்கிட்டே ஒருத்தருக்கு சாப்பாடு சாப்பிட்டுக்கலாங்க்கா.
செம்மையாக இருக்கும் ஆனந்தி இது.
மீன் சாப்பிட்டா பார்த்தாலும் ம் காலையில சொல்லியாச்சு.
நான் அக்கா கிட்ட காலையிலே சொல்லிட்டேனே, நீ கீரை வதக்கிறத விட இருக்கட்டும், நான் உனக்கு மீன் சாயங்காலத்துக்கு மீன் தந்துடுறேன்னு சொல்லிட்டு தானே.
ம்
என்ன சந்திரா நீ கேட்குற அஞ்சு பண்ண சொன்னா நாட்டு மீனோட வந்துடுறேன், கிளம்புறேன்னு தான் சொல்லிட்டு வந்தேன்.
மீன் எப்படியும் குழம்பு
அண்ணே முறையான வேட்டையாட்டம் இருக்கு நீங்கள்.
தம்பி முறையான சாப்பாடு இன்னைக்கு மூணு வாட்டி ஓடும்.
பரவாயில்ல தம்பி.
ம் மூணு வாட்டி அஞ்சு வாட்டி சாப்பிட வேண்டியதுதான்.
சந்திரா கவலைப்படாதியா, அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் கவலைப்படாதே, ஒட்டு மாங்காய் ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன்.
குழம்புல இருந்தா திங்கலாம் சோறுனா.
இதை போட்டு நாட்டு மீனுக்கு குழம்பு வச்சிருக்கேன்.
ம்
இதில் சூப்பராக இருக்குது திங்கிறதுக்கு.
மீனை கட்டினாப்பா, பெரிய மீனாக இருக்குண்ணா ஒரு மீன்.
ம்
பரவாயில்ல நல்லா பெரும் பெரும் பொடி தான்.
ம்
இதெல்லாம் யார் வந்து பிடிச்சது? நான் வந்ததுக்கு அப்புறம் பிடிச்சா மீன்.
ஆமாம், ஆனந்தி ஆனந்தி வரலன்னு வச்சுக்க, இந்த இந்த மீனெல்லாம் நீ பிடிச்சிருக்க, நான் பிடிச்சிருக்க முடியாது தம்பி.
இதுல காவாசி தான் நீங்க மீன்
ஆனந்தி வரலன்னா அதான் நான் கொஞ்சம் தான் கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தோம், அதுக்குள்ளே வந்துட்டீங்களா ஆனந்தி?
காவாசி தான் நீங்க மீனா பிடிச்சிருந்தீங்க.
ம்.
ஆமா ஆமா.
ஏப்பா பெரிய சிலேப்பி ஒன்று அப்படி இருக்கா?
ம்
ம் இதெல்லாம் பிடிக்க மாட்டோம்லண்ணா.
இதெல்லாம் எங்கே தம்பி பிடிக்க போகிறோம்? தூக்கி எறிஞ்சிருவோம். இன்றைக்கி கிடைக்காதனால பிடிச்சி வச்சிருக்கிறோம்.
ம்.
சிக்கு வலை போட்டு இந்த அளவுக்கு மீன் பிடிச்சிருக்கிறோம். இதை போய் ஆஞ்சி சுத்தப்படுத்தி குழம்பு வச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை கோடை காலத்தினால வந்து தண்ணி எல்லாமே ஆற்று பக்கம்லாம் தண்ணி குறைஞ்சி எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. இதுதான் மீன் சீசனு. இந்த மாதிரி சிக்கு வலை வச்சுருந்தீங்கன்னா நீங்களும் எங்கள் ஊரில் ஆற்றுல நாங்கள் எப்படி அரிச்சு பிடிச்சோமா மீனோ அதே மாதிரி நீங்களும் வந்து இந்த மாதிரி அரிச்சு மீன் பிடிச்சி பாருங்க.
உங்கள் ஊர்லேயும் ஆறு தண்ணி இது மாதிரி குளிக்க குளி பள்ளமாக கிடந்துச்சுனாக்கா மீன் இருக்கும். கண்டிப்பாக மீன் இல்லாமல் இருக்காது ஆற்று வரல. இல்லை ப மடுவல்ல பள்ளம் ஏறி கீறி பள்ளம் கிடந்துச்சுன்னா அதுலேயும் மீன் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சிக்கு வலையோ இல்லை இந்த கொசு வலை இருந்தால் கூட, இல்லை துணி இருந்தால் கூட, புடவை துணி வேட்டி இது இருந்தாலும் கூட அரிச்சு பிடிச்சி குழம்பு வைக்கலாம். நீங்கள் இப்போ விற்கிற விலைவாசிக்கு நீங்கள் காய்கறி வாங்குறத விட இது வாங்கினீங்கன்னா காய்கறியை விட இது கொஞ்சம் வாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் ஒரு படி கூடுதலாகவே சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி பிடிச்சி குழம்பு வைங்க.
உங்கள் ஊரில் ஆறு இல்லைன்னா எங்கள் ஊரில் ஆறு இருக்குது, நீங்கள் வாங்க வந்து பிடிச்சி எடுத்துக்கிட்டு போகலாம்.
யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. எங்கள் ஊர் ஆற்றுல மீன் பிடிச்சாக்கா இது ஆறு இங்கே எல்லாம் குத்தாதெல்லாம் கிடையாது. இந்த வருஷம் தண்ணி வராததுனால நீங்கள் யார் வேணாலும் உங்கள் ஊரில் ஆறு இல்லைன்னு பயப்பட வேண்டாம், இங்கே வந்து பிடிச்சிட்டு போங்க.
சரிண்ணா, அண்ணி சொல்கிறாங்க வர சொல்லி.
ம்
வர்றப்ப வலையை கொண்டு வரணுமா இல்லை அவங்க வலையை கொடுத்துருவாங்களா?
வெறும் வலை கொண்டு தான் வரணும்.
இல்லை வலை கொண்டு வரணும்.
நம்ம எங்கேருந்து கொடுக்குறது வலை?
இங்கே எங்கே இருக்க வலை
நம்மகிட்ட ஏது வலை?
நம்ம நம்ம வலைய பார்த்தீங்கன்னா ஆயிரம் கண்ணு ஓட்டை.
வந்து இது மாதிரி போட்டு அரிக்கணும்.
நம்ம வலையை தான் இவ்வளோ ஓட்டையா இருக்க அப்புறம் இதை கொடுத்து என்ன பண்ணுறது?
ஏதோ இது கிடந்த கிடைச்சதே தேசையில் இந்த மீன் கிடைச்சதே நமக்கு வலை ஓட்டையா வீட்டில்
இல்லைண்ணே, இல்லை பாசமாக கூப்பிட்றீங்க ரைட்டு. வந்த பிடிச்சி கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா
வந்து வேலையெல்லாம் நானும் உங்களோட ஒத்து உழைக்குவேன்.
வலை?
வலை அவங்க கொண்டு வரணும். வலை இல்லையா நம்ம என்ன பண்ணுறது?
வலை கொண்டு வலை கொண்டு வந்தால் அண்ணியும் சேர்த்து பிடிக்கிறேங்கிறாங்க.
பிடிப்பேன், நானும் பிடிப்பேன்.
சரி சரி சரி.